27,000 ரூபாய், 27,900 ரூபாய், 28,000 ரூபாய், 28,900 ரூபாய், 28,995, 28,995 ரூபாய், 28,995, 1000, 5000, 5000, 35,000 ரூபாய், 95 ரூபாய், 6 95 ரூபாய், 6 95, 35,695 ரூபாய், 35,695, 995 ரூபாய், 35,900, 36,000 ரூபாய், 36,000, 95 ரூபாய், 995 ரூபாய், 36,900, 37,000 ரூபாய், 995 ரூபாய், 37,995, 195, 38,295 ரூபாய், 395 ரூபாய், 38,400 ரூபாய், 495, 38,400, 595 ரூபாய், 595 ரூபாய், 38,595, 695 ரூபாய், 795 ரூபாய், 995 ரூபாய், 38,995, 38,900, 39,000 ரூபாய், 39,000, 39,000 ரூபாய், 95 ரூபாய், 39,095, 39,095 ரூபாய், 39,995, 195 ரூபாய், 195 ரூபாய், 39,395, 495 ரூபாய், 595 ரூபாய், 695 ரூபாய், 40,000 ரூபாய், 40,000, 40,000, 40,000 ரூபாய், 40,000 ரூபாய், வெறி கொண்டு கிடக்காங்க. 40,000 ரூபாய், 40,000 ரூபாய், 40,000, 40,000, 40,000 ரூபாய், 40,000 கேள்வி இருக்கா? 40,000 195 ரூபாய், 40,195, 295 ரூபாய், 295 ரூபாய், 40 295, 40 295 ரூபாய், 395 ரூபாய், 40 395, 40 395 ரூபாய், 40,395, 40 395 ரூபாய், 495 ரூபாய், 495 ரூபாய், 495, 40,495 ரூபாய், 595 ரூபாய், 595 ரூபாய், 40,595, 40,595 ரூபாய், 695 ரூபாய், 695 ரூபாய், 695, 995 ரூபாய், 40,995, 40,995 ரூபாய், 40,995, 40 995 ரூபாய், 40, 41,000 ரூபாய், 41,000, 41,000 ரூபாய், 41,195 ரூபாய், 41,195, 295 ரூபாய், 295 ரூபாய், 395 ரூபாய், 395, 41,395, 41,395 ரூபாய், 495 ரூபாய், 495 ரூபாய், 595 ரூபாய்.
6 தொண்ணூறு ரூபாய், 9 தொண்ணூறு ரூபாய், 2000, 41,990 ரூபாய்க்கு போகுது. 41,990. உங்களுக்கு கேள்வி இருக்கா? 41,990, 41,990, 42,000 ரூபாய், 195 ரூபாய், 42,195 ரூபாய், 42,195, 42,195 ரூபாய், 42,195. கேள்வி இருக்கா? 42 295 ரூபாய், 295 ரூபாய், 395 ரூபாய், 42 395, 42 395 ரூபாய், 42 395, 495 ரூபாய், 495, 495 ரூபாய், 42 595 ரூபாய், 595 ரூபாய், 695 ரூபாய், 795 ரூபாய், 795, 995 ரூபாய், 42 990, 42 990 ரூபாய், 43 990, 44,000 ரூபாய், 44,000 ரூபாய், 44,000, 44,000. கேள்வி இருக்கா? 44,000 ரூபாய், 44,000 ரூபாய் ஒன்னாம் தரம். 44,000 ரூபாய், 44,000 ரூபாய், 44,000, 4,000. இங்க கேள்வி. வாய் திறந்து கேளுங்க. 195 ரூபாய், 295 ரூபாய், 395 ரூபாய், 44,395 ரூபாய், 44,395, 495 ரூபாய், 495 ரூபாய், 44,495, 44,495. தம்பி விற்க கேள்வி இருக்கா? 44 495, 44 495, 44 495 ரூபாய், 44 495 ஒன்னாம் தரம். 44 495, 44 495 ரெண்டாம் தரம், மூணாம் தரம். சீக்கிரம்.